அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். லாஸ்ட் வீடியோ போட்டே 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ டிலே எதுக்காச்சுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளவே சொல்கிறேன். இந்த Summer vacationஐ நம்ம பிள்ளைங்களை எப்படி engageஆக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காலத்து ஜென்ரேஷன் பிள்ளைங்களாம் ஃபோனில் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்கள எந்த மாதிரி டைவர்ட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஒரே நாள் எடுத்த வீடியோ இல்லை, அப்பப்போ எடுத்த கிளிப்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க ஆசைப்படுறது கண்டிப்பாக அவங்கள செய்ய விடணும். அவங்க செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை நம்ம ஸ்டாப் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகவே செய்யாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாசியா வந்து பொட்டேட்டோ சிப்ஸு அவளாக செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தா. இந்த இடத்துல நான் சாசியாவை செய்ய விடாமல் நான் பண்ணி கொடுத்து உன்னால் முடியாது அப்படி ஏதாவது சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக அவள் டிமோட்டிவேட் ஆகிருப்பா. ஸோ நீ போய் செஞ்சிருன்னு சொல்லிட்டு நான் கிச்சன் பக்கம் போகவே இல்லை. கிழங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவளாகவே கட் பண்ணி மசாலா எல்லாமே போட்டுட்டா. ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு கேட்க வரும்போது தான் நான் போய் நின்றேன். மற்றதுனா கூட பரவாயில்ல, அடுப்புங்கிறதுனால நான் போய் நின்றேன். ஸோ மாஷாலா ரொம்பவே நல்லா வந்து எல்லாமே பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். சிப்ஸு டேஸ்ட்டாக இருந்துச்சோ இல்லையோ, ஆனால் அவங்க கையாலேயே செஞ்சு சாப்பிட்டனால அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எந்த விஷயம் அவங்களுக்கு செய்ய பிடிக்குதோ கண்டிப்பாக அவங்கள செய்ய விடணும். இதனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் லெவலுமே நல்லா பூஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களையுமே போர் ஆகாமல் நல்லா engageஆக வச்சுக்கலாம். அடுத்து பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் இல்லை கேம்ஸ் அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவங்கள ஜாயின் பண்ணி விடலாம். சாசியாவுக்கு பேட்மிண்டன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி பேட்மிண்டன் கிளாஸில் சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஷூஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். பேட்மிண்டனுக்குன்னு சொல்லிட்டு தனியாகவே ஷூஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வாங்கி போடணும். 2-3 ஷூஸ் வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்த்தா, ஆனால் ஃபிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்தனால கடைசி அந்த வெள்ளை ஷூ தான் வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ இதே வந்து வாங்கியாச்சு. நாங்கள் போயிருந்த ஸ்போர்ட்ஸ் கடை நல்லா பெரிய கடையாக இருந்தது. எல்லா வகையான ஸ்போர்ட்ஸ் ஐட்டமுமே அங்கே இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பெரிய மேனிக்யூன் வந்து இந்த மாதிரி பெரிய கார்க் கையில் வச்சுருந்தது. ஸோ அதை பார்த்த சாசியா ஒரே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஷூஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து பேட்மிண்டன் கிளாஸ்க்கு கிளம்பிட்டோம். பேட்மிண்டன் கிளாஸ் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். ஸோ அது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா டேரி ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தான் இருக்குது. பேட்மிண்டன் கிளாஸில் என் தங்கச்சி பொண்ணு அம்ரின் சேர்ந்து ஏற்கனவே 2 நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சாசியாவுமே சேர்த்து விட்டுட்டு வந்தாச்சு. அங்கேருந்து கிளம்பி அப்படியே நானுமே ஜிம்முக்கு வந்துட்டேன். இந்த 2 months vacation லீவில் நம்மளுமே வீட்டில் சும்மா தானே இருக்கோம். அந்த சாயங்கால டயத்தில் வந்து ஜிம்மில் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜிம்மில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ ஜிம்முக்கு வரனால தான் எனக்கு வந்து வீடியோ அவ்வளோவா போட முடியலை. ஏன்னா டைம் வந்து கரெக்டாக இதிலேயே போயிடுது. 4 to 5 வந்து ஜிம் டைமிங் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5:30 to 7 பக்கத்துலேயே வந்து பேட்மிண்டன் கிளாஸ் இருக்குது. ஸோ அங்கேயுமே பேட்மிண்டன் விளாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போகிறது. வீடியோ எடிட் பண்ணி பேசி போடுறது வந்து ஈவினிங் டைமில் தான் பண்ணுவேன். இங்கே வந்துடுறதுனால எனக்கு வந்து டைம் செட் ஆக மாட்டேங்குது. மண்டே அன்னைக்குன்னு மட்டும் பேட்மிண்டன் கிளாஸ் அப்புறம் ஜிம் ரெண்டுமே லீவாக இருக்கும். ஸோ அன்னைக்கு தான் வீடியோ எடிட் பண்ணி போடுவேன். லாஸ்ட் மண்டேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வெளியில் போகிற வேலை இருந்தது, அதனாலே வந்து வீடியோ போட முடியல. அம்ரின் சாசியாவெல்லாம் பேட்மிண்டன் கிளாஸில் வந்து சேர்த்து விட்டோம். ஸோ ரெஹானை ஏன் சேர்க்கலன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. ரெஹானுக்கு வந்து பேட்மிண்டனில் சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் போகிறது தான் ரொம்ப ஆசை. அதனாலேயே இங்கே கிரவுண்டில் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து ரெஹானை சேர்த்து விட்டுட்டோம். ஃபஸ்ட்டில் ரெட் டிஷர்ட் போட்டுட்டு வந்து வார்ம் அப் பண்ணிகிட்டு இருக்கான்ல, ஸோ அதுதான் ரெஹானை. இங்கே ஜிம்மில் இருந்து கிரவுண்ட் வந்து ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ இங்கேருந்து தான் ரெஹானை வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். அடுத்து பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி போர்ட் கேம்ஸ் அதெல்லாம் வச்சு அவங்க கூட சேர்ந்து விளாட்லாம். இந்த மாதிரி கேம்ஸ்லலாம் அவங்கள என்கேஜ் பண்ணி வச்சோன்னா அவங்க மைண்டுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அவங்களுமே போர் ஆகாமல் நல்லா என்கேஜாக இருப்பாங்க. ஸோ ஃபோனுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ எடுக்க மாட்டாங்க. இந்த கேம் வந்து வேர்ட்ஸ் செய்கிற மாதிரி கேமு. ஸோ சாசியா ரெஹான் விளாண்டுருவாங்க. ஆனால் அலிசாக்கு வந்து வேர்ட்ஸ்லாம் செய்ய முடியாது இல்லையா? ஸோ உட்காந்து பார்த்துட்டு தான் இருப்பான். ஸோ ஆப்பிள்லாம் செய்யலாமாம்மா, நானும் விளாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு வேர்ட் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, நிறைய வேர்ட்ஸ் செய்யணும்னு சொல்லிட்டு அவளை உட்கார வச்சுருப்பேன். ஸோ இவங்களுமே என்கேஜ் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ABCD game இதெல்லாம் வச்சு அவங்கள விளையாட வச்சுட்டு இருப்பேன். இந்த அல்ஃபபெட்ஸ் எல்லாத்தையுமே வச்சு அவங்க பேரெல்லாம் வந்து எழுத கற்றுக் கொடுத்துட்ருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஸ்பெல்லிங்ஸு 1 2 3 அப்புறம் வந்து கேட், டாக், ஆப்பிள் அந்த மாதிரி எல்லாமே எழுதுவாங்க. இந்த மாதிரி விளாண்டுட்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்புமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 மாதத்தில் அவங்கள படிப்பில் வந்து டச்லேயே வச்சுக்கலாம். ஸோ எதுவுமே மறக்காமல் இருக்கும். அடுத்து 2 ஸ்பெல்லிங் எழுதுங்க. 2 ஸ்பெல்லிங் சொல்லுது என்ன? 2 ஸ்பெல்லிங் சொல்லுங்கள்.
T U O H H H
காமி.
கேம்ஸ் விளாட்டு அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் செய்ய சொல்வேன். செப்பல் ஸ்டாண்டெல்லாம் அலிசாவை அடுக்க சொன்னேன்னா ரொம்பவே அழகாக மாஷால்லா அடுக்கிட்டு வந்துடுவாள். சில சமயம் வந்து போக மாட்டாள், ரொம்பவே நல்லா அடுக்கி வச்சுருக்க அப்படின்னு சொன்னால் போய் அடுக்க ஆரம்பிச்சிருவாள். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, அவங்க செய்கிற வேலையை நம்ம கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி விட்டோன்னா போதும், அவங்களே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அதே மாதிரி எல்லா சின்ன சின்ன வேலைகளும் செய்வாள். பாத்திரம் கழுவி வச்சேன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பால்கனியில் வச்சுருவா. காஞ்ச பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவா. இந்த மாதிரி நிறையா ஹெல்ப் வந்து அலீசா எனக்கு பண்ணி கொடுப்பா.
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சில சமயம் வீடுமே கூட்ட ஆரம்பிச்சிருவா. வீடு வந்து அவ்வளோக்கா நீட்டாக கூட்ட முடியாது இல்லையா, ஆனாலுமே நல்லா கூட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணி விட்டுறது. அதுக்கப்புறமா நான் திரும்பி வந்து வீடை கூட்டி விட்டுருவேன். எல்லா வேலையும் செய்ய சொல்லணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இப்போ இந்த வேலைகளெல்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து கஷ்டப்படாமல் வேலை பார்ப்பாங்க. மெயினாக அவங்க வேலையை வந்து அவங்களே பார்த்துக்கிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்குமே பேர்டன் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து இங்கே அந்தமானில் செம்ம காற்றாக இருந்துச்சு. ஸோ துணி பறக்கிறது, செடிகள் வந்து இவ்வளோ பறக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாவக்காய் செடி வந்து ஏற்கனவே காமிச்சேன் இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெட்டில் வந்து நல்லா படர்ந்து போயிட்டுருக்கு. காயுமே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய்கிட்ட வந்து காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் மிளகாய் செடி, வெண்டைக்காய் செடியெல்லாம் காற்றுக்கு வந்து நிற்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கு. கடற்கரை ஓரமாக இருக்கனால காற்று வந்து ஓவராகவே இருக்குது. சில சமயம் பார்த்திங்கன்னா சுத்தமாக காற்று இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி செம்ம காற்றாக இருக்குது. அப்புறம் இந்த டேபிள் ஆரஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா இப்போ பூத்துட்ருக்கு. காயுமே பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ப்ரைவேட்டில் வாங்கின செடி இது ஒன்று மட்டும்தான் உருப்படியாக வந்துக்கிட்டு இருக்கு. மற்ற பூச்செடி எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பிரண்டையுமே நல்லா வந்து தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. நடுவில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி பிரண்டை தொக்கு வந்து வச்சுட்டோம். துணிகள் எல்லாத்தையுமே எடுத்து வந்து மடித்து வச்சுட்டோன்னா சாசி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவா. அதே மாதிரி வீட்டில் உள்ள மேட் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே போட்டுருவா. நான் வீடை கூட்டி விட்டுட்டேன்னா மேட் எல்லாத்தையுமே அவளே எடுத்து போட்டுருவா.
காலையிலே பிள்ளைங்க வந்து பள்ளிக்கு ஓதுறதுக்கு போயிடுவாங்க. இதே மாதிரி எல்லா நேரமும் அவங்கள பிஸியாக என்கேஜாக வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக வந்து ஃபோன் எடுக்கிறதுக்கு டைம் அவ்வளோவா இருக்காது. சில சமயம் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் கொஞ்சம் ஃபோன் பார்க்க தான் செய்கிறாங்க. ரொம்ப நேரம் ஃபோனில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் பிள்ளைங்களை 2 months லீவில் என்கேஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ புதுசாக இருந்தால் எனக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சண்டே எல்லாம் வந்துச்சுன்னா பிள்ளைங்களை அந்த மாதிரி பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிடுறது. ஸோ மெரினா பார்க் தான் போவோம். அடிக்கடி இந்த பார்க் வந்து காமிச்சிருக்கனால நான் அவ்வளோ வீடியோஸ்லாம் எடுக்கலை. ஸோ கடைசியில் இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பொருளை வச்சு ஸ்னோமேன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். ஃபுல்லாகவே வேஸ்ட் டயரை வச்சு தான் இந்த ஸ்னோமேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.